உங்களுடைய நாற்பது ஆண்டு கால இந்த அரசியல் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலியமா உங்களை ஒரு கேள்வி கேட்கணும். இன்றைய அதிமுகவின் நிலை என்ன? அது எதை நோக்கி செல்லும்?
அதிமுக இன்றைய அதிமுகவுடைய நிலைமை கொஞ்சம் கவலைக்குரியதாக தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இங்கு அதிமுக திமுக என்கிற இருவரும் கட்சிகள் தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இங்கு பெரும்பான்மை இந்து மக்களிடத்தில் இந்து என்கிற வெறியை ஊட்டி மொழிவழி சிறுபான்மையிலிருந்து இங்கு மத சிறுபான்மையினருக்கு பெரும் அச்சுறுத்தலை உருவாக்குகின்ற ஒரு சதி வேலையை இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல்கள் மிக திட்டமிட்டு நேர்த்தியாக அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இங்கு பல அரசியல் கட்சி தலைமைகளும் இன்றைக்கு விலை போய் விட்டிருக்கலாம், அல்லது அடிமையாகி இருக்கலாம், அல்லது சித்தாந்த ரீதியாக அல்லது கருத்தியல் ரீதியாக அவர்களால் கவரப்பட்டு கூட இன்றைக்கு இது போன்ற நிலைமைகள் வரலாம். அதனால தான் இன்றைக்கி அதிமுகவில் ஏற்படுகின்ற சலசலப்புகள், இன்றைக்கு பிரிந்தவர்களை ஒன்று சேர்வதற்கான ஒரு முயற்சிக்கு தடைக்கற்கள், ஒரு வலுவான கட்டமைப்புள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற ஒரு மதச்சார்பற்ற அவங்க மீது எனக்கு கடுமையான விமர்சனம் இருக்குது. லஞ்சம், லாவண்யம், ஊழல், மாநில உரிமைகளை பலி கொடுத்தது போன்ற கடுமையான விமர்சனங்களுக்கு திமுக மேலே உங்களுக்கு விமர்சனம் இல்லையான்னு உடனே நீங்கள் கேட்கலாம். ஆமாம், என் திமுக மீது எனக்கு கடுமையான விமர்சனங்கள் இருக்குது. ஆனால்
இல்ல, அதை துரைமுருகனே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு எங்க ஒண்ணு பேசுறீங்க, வெளியே போய் ஒண்ணு எங்களை பேசுறீங்க, அவரே சொல்லியிருக்காங்க. நாங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே.
ஆமாம், அவர் முதலமைச்சர்கிட்டே வச்சுக்கிட்டு என்ன சொன்னார்.
ஆ, ஆமா.
இப்போ கூட முதலமைச்சர் கடலூருக்கு வந்தபோது முதலமைச்சரை வச்சுக்கிட்டே எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வேளாண்மைத்துறை அமைச்சர் அப்படி தான் என்ன சொன்னார். வேல்முருகன் இங்கே முதலமைச்சரை பார்த்தா பேசி தொகுதிக்கு கலைக்கல்லூர்லாம் வாங்கிட்டு போயிடுறீங்க, ஆனால் எல்லா தொலைக்காட்சியிலும் உட்காந்துக்கிட்டு எங்களையும் எங்கள் முதலமைச்சரையும் எங்கள் அரசாங்கத்தை திட்டுறீங்க அப்படின்றாங்க. அது வந்து அவருக்கான ஒரு சரியான புரிதல் இன்மைன்னு தான் நான் சொல்லுவேன்.
Yeah.